Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். கத்திரிக்காவும் சுண்டக்காவும் தான் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், வாழைக்கண்ணெல்லாம் வச்சுருக்கோம். எல்லாமே கொஞ்சம் ஹைட் ஆகிடுச்சு. இதை பாருங்கள், பச்சை மிளகா அப்படியே நல்லா காய்ச்சி தொங்குது. இது வந்து அரை நெல்லிக்காய், சப்போட்டா வச்சுருக்கோம், மருதாணி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கம்பு விதைச்சி விட்ருக்கோம், சோளம் விதைச்சி விட்ருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியான ரோஜா செடியெலாம் வச்சுருக்கோம். நாட் ரோஸ்லேருந்து ஊட்டி ரோஸ் வரைக்கும் எல்லாம் வச்சுருக்கோம். லெமன் செடி வச்சுருக்கோம். கனகாமரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது செடி கொண்டு வந்து வச்சோம். ஆனால் ஒரு மூணு செடி தான் பொழைச்சிது. இதெல்லாம் செம்பருத்தி வந்து சந்தன கலர், வெள்ளை கலரு, இந்த பிங்க்கு கலரு, ரெட்டு எல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து குண்டு மல்லி, நல்லா பெருசாக பூக்கிறது. இது வந்து அரும்பு செடி, ஈவினிங்கில் பூக்கிறது. இதை பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன செடியாக இருக்குது. துளசி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலோன் கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பட்டன் ரோஸ், குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் வாசமாக. இது வந்து அந்தி மல்லி பூவு. இது வந்து பட்டன் ரோஸ்லேயே ரெட் கலரு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்று வச்சுருக்கோம். அது மாதிரி கொய்யா கண்ணெல்லாம் வச்சுருக்கோம். எல்லாமே நல்லா துளுத்து வந்துருச்சு. முருங்கைக்கீரை வந்து ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, நல்லாயிருக்கும் இதனுடைய கீரைன்னு, அதனால் அது வச்சுருக்கோம். இந்த பக்கம் இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி நல்லா வந்திருக்கு. நாற்று வாங்கி நட்டோம். அப்படியே ஒரு கட்டு ஐம்பது ரூபாய்க்குன்னு வாங்கினோம். ஒரு நூறு செடி இருந்தது. ஆனால் வந்து ஒரு இருபது செடி தான் வந்து பொழைச்சிருக்குது. பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக வந்து பிஞ்சாக அப்படியே காய்கள்லாம் தொங்குது. நிறைய பூக்களும் விட்டுருக்கு. நம்ம வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இது வந்து ஏன்னா பூமியில் வைக்கிறனால நம்ம வந்து ரொம்ப வந்து இதுக்கு வந்து உரம் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. இயற்கையாகவே நமக்கு வந்து உரம் கிடைக்கும். இதில் இதை பாருங்கள், காயை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து வரக்கூடிய அந்த காய்கறி கழிவுகளை தான் நான் வந்து உரமாக போடுறேன். காயை வச்சுட்டு அப்படியே மண்ணில் புதைச்சிட்டு அதை அப்படியே எடுத்து போட்டுருவோம் உரமாக. இதில் வந்து ஏதாவது வந்து இந்த வெள்ளை மாதிரி ஒரு வண்டு புழுலாம் வரும், பூச்சிகள் வரும். அதெல்லாம் வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். சாம்பல் கூட தெளித்து விடலாம். நம்ம இந்த எருமிட்டை சாம்பல் வந்து கிடைக்கும் கிராமத்தில், அதை வாங்கி கூட நம்ம தெளித்து விடலாம். இதை பாருங்கள், எப்படி பூக்களோடு இருக்குது பாருங்கள். இதில் வந்து அந்த இலைகளெல்லாம் சுருண்டுரும். இந்த வெண் பூச்சி வந்து தாக்கும். இதோ பாருங்களேன், கத்திரிக்காய் எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். பிஞ்சு கத்திரிக்காய், சில கத்திரிக்காய்கள்லாம் நல்லா பெருசாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் வந்து வெறும் காலி இடமா இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா ஒரே வந்து தப்பு செடிகள்லாம் முளைச்சி ரொம்ப இருந்த நமக்கு அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம செடி வைக்கலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்சம் தான் வைக்க ஆரம்பித்தோம். இப்போ அதில் வந்து ஓரளவுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கத்திரிக்காய் எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காய்கள் எல்லாமே. எந்த செடியிலுமே வந்து எந்த பூச்சிகளும் தாக்கலை, எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வந்திருக்கு. இதை பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக வருது எல்லாமே. நாங்கள் லைனாக வந்து நட்டுட்டோம். ஃபஸ்ட்டு எப்படி நட்டுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு செடி அஞ்சாறு செடியாக நட்டுட்டோம் நாங்கள். இனிமேல் வந்து எங்களுக்கு அதில் ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு. என்ன மாதிரி கத்திரிக்காய் செடியை வாங்கி எப்படி நடணும், அந்த நாற்றை வந்து தனித்தனியாக பாத்தி கட்டி பிரித்து நடணும்.
ஃபஸ்ட்டு நமக்கு அந்த ஐடியாலாம் இல்லை. இப்போ தான் வந்து வைக்க வைக்க தான் நிறைய ஐடியாலாம் வருது. நிறைய கீரை விதைகள்லாம் வச்சுருக்கோம். பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கோம், மணத்தக்காளி கீரை போட்டிருக்கோம் நம்ம தோட்டத்தில். நமக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பறித்து கொடுக்குறது. எல்லாருமே வந்து நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது கீரைன்றாங்க. ஏன்னா இப்போ கடையில் வாங்குற மணத்தக்காளி கீரை ஒரு மாதிரி மருந்து ஸ்மெல் அடிக்குது. இப்போ நம்ம வீட்டில் இருந்து நம்ம செய்கிற மணத்தக்காளி கீரைலாம் அவ்வளோ ருசியாக இருக்குது. அது மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை வந்து புளி போட்டு கடைஞ்சா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த சிலோன் கீரை எல்லாமே வந்து நல்ல சுவையை கொடுக்குது. நம்ம வந்து கொஞ்சமாக விதை போட்டாலுமே நமக்கு வந்து நிறைய காய்கறிகள் வந்து கொடுக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி நான் அறுவடை பண்ணும் போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோவுக்கு கிடச்சிது. அது மாதிரி அப்புறம் பக்கத்தில் எல்லாருக்குமே கொடுத்தது. இதை பாருங்கள், பச்சை மிளகா பாருங்கள் எப்படி நிறைய காய்ச்சிருக்குன்னு. சிலதெல்லாம் வந்து அப்படியே சிவப்பாயிடுச்சு. அப்படியே அதனால் அது காஞ்ச மிளகாக்காக வெட்டிட்டேன் நான். அப்படியே எல்லாமே நிறைய வந்து ஒரு செடியிலே நிறைய பச்சை மிளகா நம்ம அறுவடை பண்ணோம். இந்த ஒரு செடியிலே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கிட்டத்தட்ட நான் அறுவடை பண்ணியிருப்பேன் நான். இப்போ பாருங்கள், கத்திரிக்காவும் நல்லா அப்படியே பிஞ்சு கத்திரிக்காயும் சூப்பராக வந்திருக்கு. எல்லாமே பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. நம்ம வீட்டில் நம்ம செடி நட்டு இந்த மாதிரி காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மாதிரி சுண்டைக்காவும் நல்லா காய்ச்சிருந்தது இன்றைக்கி. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா காற்றடிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுண்டைக்காய் வந்து ஒரு பக்கம் முறிஞ்சிருச்சு. அப்படியே முறிஞ்சிட்டோடனே நாங்கள் தனித்தனியாக அதை வந்து சுண்டைக்காவை எடுத்துட்டோம். நாங்கள் அதை நல்லா பெரிய செடியாக இருந்தது, குச்சி வச்சு நாங்கள் நடலை, அதனால் வந்து அது காற்றுல வந்து விழுந்துருது. அப்படியே கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கணும் போல இருக்குது, தெரியல நமக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறனால எப்படி பண்ணுறதுன்றது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறோம் நாங்கள். ஒரு ஒரு செடியும் வந்து எப்படி வந்து பராமரிக்கிறது எல்லாம் இப்போ தான் தெரியுது. நம்ம தொட்டியில் வைக்கிறதோட இந்த மாதிரி பூமியில் வைக்கும் போது நல்லா அது வேர் வந்து ஊன்றி நல்லா இருக்குது. செடிகளும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் டெய்லி வந்து ரெண்டு முறை வந்து தண்ணி விட வேண்டியதாக இருக்குது. காலையில் நம்ம விட்டுட்டு வந்தாலுமே சாயந்தரம் பார்த்தா அப்படியே நல்லா அந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா என்னமோ காஞ்சி வறண்ட பூமி மாதிரி ஆகிடுது. அப்புறம் சாயந்தரம் ஒரு தடவை நாங்கள் வந்து விடுறோம். அப்போ தான் வந்து கொஞ்சம் செடி வந்து குளிர்ந்து நல்லா இருக்குது. இல்லைன்னா அப்படியே வந்து வாடி போன மாதிரி ஆகிடுது. அவ்வளோ தண்ணி நல்லாவே அந்த பூமி வந்து இழுத்துக்குது. வெயில் அதிகமாக இருக்குங்க இல்லையா, அதுக்காக தான். பார்த்திங்கன்னா மருதாணி செடி வச்சோம், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. எந்த செடியுமே ஆனால் வந்து சாகலை. இந்த வெயிலுக்கு எல்லா செடியுமே வந்து நல்லா வந்துருச்சு. இந்த ரோஜா செடிங்க மட்டும்தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது செடி வச்சோம். ஒரு பத்து செடி தான் வந்து பொழைச்சதே. மீதி செடியெல்லாம் ஓரளவுக்கு வந்து தாக்கு பிடிச்சிச்சு. இதை பாருங்கள், கத்திரிக்காய் அறுவடை எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கே. அப்படியே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்தினுடைய கத்திரிக்காய் அறுவடை இது வந்து ரெண்டாவது அறுவடை. ஏற்கனவே நான் ஒரு தடவை அறுவடை பண்ணிட்டேன். இது வந்து செகண்ட் டைமில் வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சுண்டக்காய் பாருங்கள், அப்படியே அந்த மரம் சாஞ்சிருச்சு. அதனால் அந்த சுண்டக்காவை மட்டும் அப்படியே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.